போச்சம்பள்ளி அருகே பழங்காலத்து குடுவை ஐந்து கண்டெடுப்பு. சந்தனூர் அரசு தொடக்கப்பள்ளிக்கு கேட் வைக்க பள்ளம் எடுத்தபோது கிடைத்தது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த சந்தனூர் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அமையப்பெற்றுள்ளது. இப்பள்ளிக்கு சுற்றுச்சுவர் உள்ள நிலையில் அதற்கு கேட் அமைப்பதற்காக கடந்த இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பள்ளியின் தலைமை ஆசிரியர் ராஜசேகரன் ஜேசிபி வாகனத்தை அழைத்து பள்ளம் எடுத்துள்ளார். அப்போது சுமார் ஐந்து அடி வரை பள்ளம் எடுத்தபோது முக்கோண வடிவில் கல் ஒன்று இருப்பதை கண்டுபிடித்துள்ளனர். உடனே ஜேசிபி இயந்திரத்தை நிறுத்த சொல்லியதோடு அந்த வாகனத்தை உடனே அனுப்பியுள்ளனர். பின்னர் கட்டிட மேஸ்திரி சிலம்பு மற்றும் குமார் உதவியுடன் கெடப்பாறை கொண்டு முக்கோண வடிவ கல்லை அகற்றியுள்ளனர். அப்போது அந்த கல்லுக்கு அடியில் சுமார் இரண்டு அடி உயரமுள்ள முழுமையான குடுவை ஒன்றும் உடைப்பட்ட சிறிய ரக குடுவையும் நான்கு இருந்துள்ளது. பின்னர் அந்த கட்டிட மேஸ்திரிகளை அங்கிருந்து அனுப்பிவிட்டு தலைமை ஆசிரியர் மற்றும் இடைநிலை ஆசிரியர் சத்தியமூர்த்தி ஆகிய இருவரும் குடுவையை எடுத்து பள்ளிக்கு சென்று வைத்ததாக கூறப்படுகிறது. இன்று தனது சொந்த அலுவலர் காரணமாக கட்டிட மேஸ்திரி சிலம்பு தாமோதர அள்ளி கிராம நிர்வாக அலுவலர் கௌரி சங்கரை சந்தித்த போது நடந்த இந்த விவரத்தினை தெரிவித்துள்ளார். அதிர்ச்சி அடைந்த கிராம நிர்வாக அலுவலர் உடனடியாக பள்ளிக்கு சென்று குடுவை பற்றிய விவரத்தை கேட்டுள்ளார். அவர்களும் அதை ஒப்புக்கொண்டுள்ளனர். குடுவையில் உள்ளவற்றை அகற்றிவிட்டு தண்ணீர் விட்டு சுத்தமாக கழுவி வைத்திருந்த குடுவையை கிராம நிர்வாக அலுவலரிடம் காண்பித்தனர். கிராம நிர்வாக அலுவலர் கொடுத்த தகவலின் பேரில் அங்கு சென்ற போச்சம்பள்ளி வட்டாட்சியர் மகேந்திரன் தலைமை ஆசிரியரிடம் விசாரித்த போது உள்ளே ஒன்றும் இல்லை எனவும் கழிவு சுத்தமாக வைத்திருந்ததாகவும் தெரிவித்தார். குடுவை கிடைத்தவுடன் ஏன் தெரிவிக்கவில்லை என வினயத்திற்கு பதில் ஏதும் அளிக்காமல் இருந்ததாக வட்டாட்சியர் தெரிவித்தார். தற்போது குடுவையை தற்போது குடுவையை கைப்பற்றி போச்சம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வைத்துள்ளனர். தொல்லியல் துறையினருக்கு தகவல் அளித்துள்ளதாகவும் அவர்கள் வந்தவுடன் ஒப்படைத்து விடுவதாக வட்டாட்சியர் மகேந்திரன் தெரிவித்தார். மேலும் பழங்காலத்து குடுவை கிடைத்தவுடன் மாவட்ட நிர்வாகத்திற்கு தகவல் அளிக்காமல் வைத்திருந்ததால் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் மீது நாகரசம்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளிப்பதாக வட்டாட்சியர் தெரிவித்தார்.